அனைவரும் வாழ்க வளமுடன். நண்பர்களே, நீங்கள் இப்பொழுது காண்பது குன்றக்குடியில் அமைந்துள்ள சித்தர் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் ஆலயம். இது சமீபத்தில் கட்டப்பட்டது. ஐயா திருப்பரங்குன்றத்தில் ஜீவசமாதி கொண்டு அங்கு பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான சித்தர் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள். ஐயா பல இடங்களில் தவம் செய்து அற்புதங்கள் செய்திருக்கிறார். குன்றக்குடியிலும் ஐயா தவம் செய்து பல அற்புதங்கள் செய்திருக்கிறார். நண்பர்களே, ஐயாவின் ஆன்மீக வரலாறை இந்த மடாலயத்தின் செயலாளர் விஜயகுமார் பெரியசாமி சொல்ல அனைவரும் கேட்டு ஐயாவின் அருளாசி பெறுவோம்.
குருபியோ நமக. அருள்மிகு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் ஸ்ரீ மாயாண்டி சுவாமிகள் மடாலயத்திலிருந்து இந்த பதிவை இங்கே பதிவிடுகிறோம். அருள்மிகு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தரானது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கட்டிக்குளம் என்ற கிராமத்தில் பிறந்து அங்கே வளர்ந்தவர். நாளடைவில் தன்னுடைய பன்னிரெண்டாம் வயதில் தன்னுடைய ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கிறார். அது சமயம் முதலாவதாக அவர் ஞானத்தை உணர்ந்த தருணம் கட்டிக்குளத்திலே இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் தேவாலயத்தில் அவ்வளவு பெரிய ஒரு திருத்தலத்திலே சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமியுடைய தகப்பனார் அவர்கள் நித்திய பூஜை செய்வதற்காக தன்னுடைய மகனையும், அதாவது நம்முடைய சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தரையும் சேர்த்து அழைத்து கொண்டு செல்கிறார். அப்படி சென்று கொண்டு அவருடைய தகப்பனார் அவர்கள் கோயில் கைங்கரியத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது தன்னுடைய மகனை தேடி பார்க்கிறார். தன்னுடைய மகனான மாயாண்டி சித்தரை எங்கும் காணவில்லை. இறுதியாக ஒரு இடத்தில் கோவில் வளாகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அமர்ந்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய மகனை பார்க்கிறார். மகனுடைய தலையிலேயே ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்தபடியே நின்று கொண்டிருக்கிறது. மிகவும் அதிர்ச்சிக்குள்ளான மாயாண்டி சித்த மாயாண்டி சித்தருடைய தகப்பனார் அவர்கள், என் மகனை எப்படியாவது காப்பாற்றி விடு என்று ஐயனார் முன்னாடியே முன் ஐயனார் முன் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தோடு வருத்தத்தோடு அங்கே கதறி அழுகிறார். தன்னுடைய மகன் ஒரு சித்தர் என்பதை உணர்ந்து உணராமல் அவர் ஐயனாரிடையே கிடந்து பதறுகிறார். உன்னுடைய மகனை உயிரை காப்பாற்றிவிடு, நல்ல பாம்பு தீண்டி விடுமோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது என்று கதறி அழுகிறார். அழுதுவிட்டு சிறிது நேரம் திரும்பி பார்க்கிறார். அவருடைய சிரசிலிருந்து கால் வழியாக அந்த நாகப்பாம்பு சென்று விடுகிறது. அப்பொழுதுதான் அனைவரும் உணர்கிறார்கள், தன்னுடைய மகனான மாயாண்டி ஏதோ மாயாண்டியிடம் ஏதோ இருக்கிறது, ஏதோ ஒரு ஞானத்தை உணர்ந்தவன் போல் தெரிகிறான் என்று அவர்கள் அப்பொழுதுதான் அந்த முதல் ஞானத்தை அங்கே அடைகிறார்.
அப்படியே காலங்கள் கடந்து செல்கிறது. ஒவ்வொரு ஞானமாக தன்னுடைய மக்களுக்கு தன்னுடைய சித்தரை சித்தத்தை உணர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய அந்த உள்ளூரிலே கைங்கரியத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கைங்கரியங்களானது மிகச்சிறந்த முறையிலேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கைங்கரியங்கள் வளர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கிறது. இளமை பருவத்தை அடைகிறார். இளமை பருவம் முடிந்து ஒரு ஒரு கட்டத்திலே கல்யாண பருவம் என்று அனைவருக்கும் வரும். அந்த கல்யாணத்தையும் மிகவும் வற்புறுத்தி தகப்பனாரும் தாயாரும் சேர்ந்து மாயாண்டி சித்தருக்கு செய்து வைக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் வேண்டாம் என்று அவர் மிகவும் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலில், இல்லை, இந்த தாய் தகப்பனுடைய ஒரு விருப்பத்திற்காவது நீ இதை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு பெற்றோருடைய விருப்பத்திற்கிணங்க ஒரு காலகட்டத்தில் திருமணத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். என்னதான் இருந்தாலும் அந்த ஞானத்தை அடைந்தவர்கள், அந்த சித்தத்தை உணர்ந்தவர்கள் லௌகிக வாழ்வில் அவள அவ்வளவு சீக்கிரம் ஈடுபட முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஒரு காலகட்டத்தில் அவர் இல்லறத்தை துறந்து துறவரத்தை துறக்க முழுமையாக விரும்புகிறார். அப்பொழுது யார் யாரோ பட்டினத்தாரை போல தாய் தடுக்கிறார்கள், தந்தை தடுக்கிறார்கள், மனைவிமார் தடுக்கிறார்கள், உற்றார் உணவர் அனைவரும் தடுக்கிறார்கள். ஞானத்தை உணர்ந்த சித்தனுக்கு இது ஒரு பெரிய உணர்ச்சியாக தெரியவில்லை. உடனடியாக வீட்டை விட்டு கிளம்புகிறார். கிளம்புகிற நேரத்தில் மனைவியார் காலை குளித்து விடும் நேரத்தில் தன்னுடைய வேட்டியை இழுத்து விடுகிறார்கள். வேட்டியை கூட பொருட்படுத்தாமல் கோவணத்தோடு சென்றவர் தான் ஞான நம்முடைய மாயாண்டி சித்தர் தன்னுடைய வீட்டை விட்டு. அந்த சமயம் தன்னுடைய ஊருக்கு வெளியில் உள்ள ஒரு இடத்தில் சிவபூஜை செய்து பூஜைக்கு உண்டான விநாயகர் வழிபாடு, முருக வழிபாடு, சிவ வழிபாடு என்று ஊருக்கு மத்தியிலேயே, ஊருக்கு கொஞ்சம் சற்று தூரத்திலேயே ஆரம்பிக்கிறார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இருளப்ப கோனார் என்கிற ஒரு கோனாருடைய சந்திப்பு எதிர்பாராத விதமாக நடக்கிறது. அந்த சூழலில் இருளப்ப கோனாருடைய ஆயுள் முன்னதாகவே முடிவதை தன்னுடைய ஞானத்தால் உணர்கிறார் மாயாண்டி சித்தர். இன்னொன்னையும் உணர்கிறார், இருளப்ப கோனார் இந்த விதியை வென்று விட்டார், இவர் ஆன்மீக பணிகள் அதிகமாக செய்ய காத்திருக்கிறார் என்பதையும் இவர் உணர்கிறார். அந்த சமயத்திலே அவரை அழைத்து இந்த மாதிரியான நிகழ்வு நடக்க இருக்கிறது என்று கூறும்போது மிகவும் பதற்றமான ஒரு சூழல் உருவாகிறது. யாரும் கர்மாவை வென்றுவிட முடியாது, இது அனைவருக்கும் தெரிந்த உண்மையே.
அச்சமயம் உங்களுடைய கர்மாவை நான் வென்று காட்டுகிறேன், நீங்கள் பதற்றப்படாமல் இருங்கள் என்று ஏறத்தாழ இருபது அடி பள்ளம் தோன்றி அந்த பள்ளத்திலே மாயாண்டி சித்தர் உள்ளே அமர்ந்து அந்த பள்ளத்தை மூடச் சொல்லிவிடுகிறார்கள். அதுதான் இன்று இருக்கக்கூடிய ஜீவ முதல் ஒடுக்க சமாதி. ஜீவ முதல் ஒடுக்க சமாதி இன்று கட்டிக்குளத்தில் இன்றும் செல் சென்று பார்க்கலாம். இருபது அடி பள்ளத்திலேயே ஐயா முதல் தவம் அங்கு இருந்து அந்த ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் அவர் முழுமையாக உள்ளே எந்த தண்ணீர் நீர் ஆகாரங்கள் எதுவுமே இல்லாமல் அந்த இருளப்ப கோனாருடைய கர்மாவை இவர் ஏற்றுக்கொள்கிறார். இவர் ஏற்றுக்கொண்டு நாற்பத்தி ஒன்பதாம் நாள் அவர் உயிர் பிழைக்கிறார். அனைத்து கர்மாவை இவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒரு புதிய வாழ்வும் படைத்துக் கொடுக்கிறார் நம்முடைய மாயாண்டி சித்தர். அதன் பிறகு இருவரும் ஒன்றாக இணைகிறார்கள். இந்த சமுதாயத்திலேயே சமூகத்திற்கான பல ஒரு மக்கள் சேவையை இருவரும் இணைந்து ஆன்மீக சேவையை நிறைய அளவுக்கு அதிகமாக செய்து காட்டுகிறார்கள். அதை முடித்துக் கொண்டு ஐயா வரும் வழியில் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு கிராமமாக சென்று தன்னுடைய மக்களுக்கு தேவையான தேவைகளை செய்து செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் குன்றக்குடியும் வருகிறார்கள். குன்றக்குடியில் வந்து முருகனை தரிசித்துவிட்டு முருகனுக்கு பின்னால் ஒரு ஞானியர் மலை என்ற ஒரு குகை இருக்கிறது. அந்த குகையில் வந்து இங்கே தவம் இருக்கிறார்கள். தவம் இருந்து இங்கே எல்லா நாயனாரும் நாயனார்களுக்கும் முதல் நாயனான திருநீலகண்ட நாயனாருக்கு இங்கே ஒரு மடம் கட்டுகிறார்கள். அந்த மடம் கட்டுவதற்கு இங்கே இடம் கோரப்படுகிறது. தகுந்த நிர்வாகத்திலிருந்து அன்றைக்கு இருந்த நிர்வாகங்கள் இடம் கொடுக்க மறுக்கிறார்கள். அச்சமயம் தேர் வலம் வருகிறது. சரியான எந்த இடத்தை அவர் தேர் தேர்வு செய்துள்ளாரோ அந்த இடத்தில் தேர் நின்று விடுகிறது. அப்பொழுது ஆசாரிகள், உள்ளூர் மக்கள் எல்லாருமே மிகுந்த சிரத்தையோடு இழுக்கிறார்கள், இழுக்க முடியவில்லை. அப்போ மாயாண்டி சித்தர் வந்து ஒரு மகிழ்ச்சியோடு பார்க்கிறார். அப்பொழுது ஒரு பக்தர் ஒரு சித்தர் மாதிரி தருகிறார், ஏதோ உன்னை உணர்த்த விரும்புகிறார், அவரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று கூறும் பொழுது அப்போ கேட்கிறார்கள். கேட்கும் போது அவர் கூறுகிறார், இல்லை, எனக்கு திருநீலகண்ட நாயனார் மடாலயம் அமைப்பதற்கு இந்த இடத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். ஐயா, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள், தற்பொழுது தேரை நகர்த்த விடுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது சிரித்துக் கொண்டு அவர் இறங்குகிறார். தேர் அதுவாகவே நன்றாக நகர்ந்து செல்கிறது. இது ஒரு பெரிய ஒரு ஒரு எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் மீறி இந்த சக்தி, இந்த முருகனுக்கும் அவருக்கும் உள்ள அந்த பந்தம் அங்கே மிக சிறப்பாக நிரூபணமானது. அதன் பிறகு திருநீலகண்ட நாயனாருக்கு மடத்தை ஐயாவுடைய ஆசியோடு அவருடைய அருளாசியோடு இங்கே கட்டுகிறார்கள், குடமுழுக்கு நடத்துகிறார்கள்.
ஞானியர் மலையிலிருந்து இங்கிருந்து நேராக கிளம்பி பிறகு அங்கே புதுக்கோட்டை சமஸ்தானம் செல்கிறார். அங்கே இதே மாதிரி ஒரு நாயனாருக்கு ஒரு மடம் உருவாக்குகிறார். இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்முடைய நம்மளோடு மக்களாக மக்களாக வாழ்ந்து நம்மளுடைய இன்று எப்படி நம்ம நாம் அனைவரும் கணக்கம்பட்டி சித்தரை பார்க்கிறோமோ அதுபோல ரொம்ப நேர்த்தியாக பழகக்கூடிய ஒரு ஒருமையிலே பேசி தன்னுடைய இனமான மக்களை ஒருமையில் பேசி பண்ணி அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சித்தராக நம்முடைய வாழ்ந்தவர். குறிப்பாக இன்றும் நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை, நிறைய அநேக பேர்களுக்கு தெரியாத ஒரு உண்மை, இந்த பரதேசிகளுக்கு ரயிலிலே டிக்கெட் இன்றளவும் இல்லை. எல்லா எளிதாக பயன்படுத்தலாம், பரதேசிகள் மட்டும். அதை கொண்டு வந்தவரே நம்முடைய மாயாண்டி சித்தர் தான் என்பார்கள். குறிப்பாக ஆங்கிலேயர் காலத்தில் மானாமதுரையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு பயணமாக செல்கிறார், யாத்திரைக்காக செல்கிறார். கீழே படியிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது பரிசோதகர் வந்து உங்களிடம் இருந்த டிக்கெட்டை காமிங்கிறார். என்னுடைய டிக்கெட்டா என்று சிரிக்கிறார். சிரிக்கவும் தன்னை தாக்க முயல்கிறார். மாயாண்டி சித்தரை தாக்க முயல்கிறார். தாக்க முடியவில்லை. அந்த தாக்க முயன்ற அடுத்த கணமே ரயில் முழுவதும் அங்கே நிற்கிறது. இன்ஜின் பழுதாகி அங்கேயே நிற்கிறது. அனைத்து தொழில்நுட்ப பணியாளர்களும் எங்கெங்கேயோ அலசி ஆராய்கிறார்கள். அந்த தொழில்நுட்ப கோளாறு என்ன என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது ஒரு குழந்தை பாலா பாலுக்காக அழுகிறது. ரயிலும் நகரவில்லை. அப்பொழுது அங்கு இருந்த ஒரு பக்தர் இவருடைய சித்தத்தை உணர்ந்து, ஐயா, தாங்களால் தான் இந்த ரயில் நிற்கிறது என்பதை நான் அறிவேன், தயவு செய்து இதை குழந்தைகளுக்காவது இதை நகர முயற்சியுங்கள், உத்தரவுகள் என்று விருப்பத்திற்கிணங்க கேட்க உடனே சிரிக்கிறார். தேர் நகர்கிறது, மன்னிக்கவும், ரயில் நகர்கிறது. அன்று எடுத்ததுதான் பரதேசிகளுக்கு யாத்திரைக்கு டிக்கெட் இல்லை என்று. அதுவரை அதுக்கப்புறம் யாருக்கும் யாத்திரை செல்பவர்களுக்கு டிக்கெட் டிக்கெட் வாங்குவதில்லை. இது போன்ற பல அற்புத பல அற்புதம், குழந்தையின்மை, விவாகமின்மை, எத்தனையோ ஒரு நற்காரியங்களுக்கு நம்மளுடைய சித்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இங்கேயும் இந்த இடத்தையும் இந்த கருவறையுமே அவரே அமைத்துக் கொண்டது. அங்க யாரும் எந்த இதுவுமே பெருசா எதுவுமே நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. எல்லாமே ஐயாவுக்கென்று அவரே அமர்ந்து அவரே ஏற்படுத்தி கொண்டதுதான் இந்த கருவறை. அவருடைய விருப்பத்திற்கிணங்க தான் இந்த சிலை மண் சிலையாக வடிவமைக்கப்பட்டது. சுடுமண் சுடுமண் சிலை தான் இது. அவருடைய விருப்பத்திற்கிணங்க மண் சட்டிகள் தான் அபிஷேகம், மண்கலைகள் தான் அபிஷேகம், மண் சட்டிகள் தான் விபூதி.
அனைத்தும் ஐயாவுடைய அனுகிரகத்தால் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஐயாவுடைய உத்தரவிற்கிணங்க, மாயாண்டி சித்தரின் உத்தரவிற்கிணங்க என்று நாங்கள் குடமுழக்கு நடத்துகின்றோமோ அன்றைய தேதியிலிருந்து அறுசுவை அன்னதானம் இன்று வரை நடைபெறாமல் இங்கு நிற்காமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயாவிடம் நாங்கள் அனைவரும் வேண்டிக் கொள்வது அன்னதானம் சிறப்பாக நடைபெற வேண்டும். உங்களுடைய பார்வையில் தினசரி ஒரு ஐம்பது பேர் ஐம்பத்தி ஐந்து பேர் அரோகரா போட்டு அன்னதானம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கைகள் நம்முடைய நிர்வாகத்தில் நிர்வாகங்கள் அனைத்தும் இதை மட்டும்தான் ஐயாவிடம் நாம் கோரிக்கையாக வைக்கின்றோம். இன்று வரை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் பல தலைமுறைகள் இந்த அன்னதானத்தை சிறப்போட நடத்தி கொடுப்பார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. மாயாண்டி சுவாமின்னே நமோ நமஹ.
இப்போ ஐயா விருப்பம்னு சொல்றீங்களே, அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எல்லாமே கனவு மூலியமா உறுத்துனதுதான். நமக்கு வந்து சுட்டி காமிச்சது பூராமே கனவு மூலியமா தான். ஆமா, இதெல்லாம் இப்படி இப்படி செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து எங்க பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், கல் சிற்பம் தான் இருக்கு ஐயாவுக்கு. நம்ம ஒரு ஆளுங்க, நமக்கு ஒரு ஆளுக்கு தான் உத்தரவு கொடுத்தது மண் சிலை.
நீங்கள் இப்போ என்னவா இருக்கீங்க?
நான் இந்த மடாலயத்துடைய செயலாளராக இருக்கேன்.
பேர் சொல்லுங்கள்.
விஜயகுமார் பெரியசாமி, காரைக்குடியை சார்.
நன்றி சார், வாழ்க வளமுடன்.
நன்றி சார். நன்றி.